அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பள்ளி மற்றும் மழலையர் பள்ளிகளில் அனுமதியின்றி கோடைக்கால பயிற்சி வகுப்புகள் நடத்தக்கூடாது என மதுரை மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன். ஹரி, விவரங்களை பதிவு செய்யலாம்.
மதுரை கே கே நகர் பகுதியில் செயல்பட்டு வந்த கிண்டர் கார்டு கிண்டர் கார்டன் பள்ளி ஒன்றில் இன்று நான்கு வயது குழந்தை தண்ணீர் தொட்டியில் விழுந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த பள்ளி என்பது இன்று இந்த கோடைகால விடுமுறையில் சம்மர் கேம்ப் என்று சிறப்பு கால பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றதன் காரணமாகவே இந்த குழந்தைகள் பள்ளிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இதன் காரணமாக அந்த குழந்தை விளையாடி கொண்டிருந்த குழந்தை தண்ணீர் தொட்டியில் தவறி விழுந்து உயிரிழந்திருக்கிறது. இது தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை நான்கு ஆசிரியர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் சங்கீதா ஒரு அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிவிப்பில் மதுரை மாவட்டத்தில் பள்ளி கல்வித்துறையின் கீழ் செயல்படும் அனைத்து வகை அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகள் கோடைகால விடுமுறை நாட்களில் கண்டிப்பான முறையில் செயல்படக்கூடாது என்றும் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். அதே போல கோடைகால விடுமுறை நாட்களில் பள்ளிகளில் கோடைகால பயிற்சி வகுப்புகள், சிறப்பு வகுப்புகள் மற்றும் மாலை நேர வகுப்புகள் உட்பட எவ்வித நிகழ்வுகளின் பெயரில் பள்ளி குழந்தைகளை பள்ளிக்கு வரவழைக்க கூடாது என்றும் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து இந்த நிபந்தனைகளை மீறி செயல்படும் பள்ளிகள் மீது கடும் நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்படும் என மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தற்போது உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறார். இந்த இன்று காலை நடந்த பள்ளியின் இந்த உயிரிழந்த குழந்தை உயிரிழந்த சோக பிறகாக நிகழ்வுக்கு பிறகாக மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி ஹரி.